இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தியானம் சர்வரோக நிவாரணி, தியானம் சகல போக காரணம், தியானம் சத்திய ஞான பிரசாரம். ஓகே, சோ இதுல ஃபர்ஸ்ட் சர்வரோக நிவாரணி தியானம். ஸோ இந்த ஆஹ் தன்வந்திரி மாஸ்டர் அவர் வந்தாருன்னா அவரு ஹெல்த்தை கொண்டு வருவார். அதுதான் நமக்கு Meditation ல என்ன ஆகுது, ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுது. சகல போகங்கள் அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, இதை போல ஆஹ் காமதேனு, கல்பவிருட்சம், அப்படி ஆஹ் லக்ஷ்மி தேவி, இதை போல அபூர்வமான விஷயங்கள் எல்லாம் இந்த தியானத்துல வருது. இது ஒண்ணும் இல்லை, அது முழுக்க முழுக்க உங்களை தான் ரெப்ரசன்டேட் பண்ணுது அந்த அமிர்த மதனம் எல்லாமே. ஒரு வாட்டி நம்ம வந்துட்டு ஹாப்பியா இருக்கும், அதாவது தேவ குணத்துல இருக்கும். ஒரு வாட்டி வந்துட்டு அசுர குணத்துல இருக்கும், துக்கத்துல இருக்கும். அந்த பாம்பு மனசுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு வாட்டி இப்படி இழுத்தா நல்லா இருக்கும், ஒரு வாட்டி இப்படி இழுத்தா ஆஹ் கோபமா வரும், பொறாம வரும், வஞ்சகத்தன்மை இருக்கும், எல்லா கேரக்டரிஸ்டிக்ஸும் இருக்கும். ஸோ இது எல்லாமே நமக்குள்ள நடக்கிற மதனம் தான். மாத்தி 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 தியானம் பண்றோம், ஒரு வாட்டி கோவம் வருது, ஒரு வாட்டி ஹாப்பியா இருக்குது, என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? சோ உங்க கோவத்தையும் அக்செப்ட் பண்ணுங்க. ஆனா அந்த கோவம் பட்டோம் அப்படின்னா அந்த வெளியே ஆஹ் நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். பட் அந்த ரிசல்ட்டையும் அக்செப்ட் பண்ணணும், வேற வழி இல்லை. அப்புறம் நல்ல குணங்கள் வரும். இந்த மாதிரி ஸ்பீச் கேட்கும்போது அடா ஆமா இதை நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணணும்பா அப்படின்ட்டு தோணும். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் ஒரு மணி நேரம் பேசியிருந்தா தலைப்பு கூட ஒரு ஒரு வாட்டி ஞாபகம் இருக்கும் இல்லையா, எல்லாம் மறந்துடுவோம். அப்போ என்ன ஆகும், அசுர குணத்துக்கு போயிடுவோம். மறுபடியும் மறுநாள் கேட்போம், ஓகே இவன் ஏதோ சொல்றான் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு லைனும் ஞாபகம் இருக்காது, மறுபடியும் அசுர குணத்துக்கு போவோம். இப்படி மாத்தி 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 மாத்தி, சரி இது வந்துட்டு நமக்கு செட் ஆகுது, நம்ம நல்ல விஷயங்களே கேட்க வேணாம், எப்படி மறந்து போயிடுறோம்ல, எது கேட்கறது அப்படின்னு சொல்லி நினைக்க வேணாம். மெதுவா பிராக்டிஸ் பண்ணுங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க. அந்த அமிர்தம் வர்ற வரைக்கும் அது நடக்கும். கெட்ட விதமா மாறுவோம், நல்ல விதமா மாறுவோம், that's okay. But நம்ம அந்த ப்ராசஸ மட்டும் விடாம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஓகே, சோ இது செய்ய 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 என்ன ஆகுது அப்படின்னா சுறாபானம் அப்படின்ற ஒண்ணு கிடைக்குது. சுறாபானம் அப்படின்னா ஒரு ட்ரிங்க் மாதிரி.
அது அமிர்தத்துக்கு ஈக்குவலா இருக்கும், பட் அது அமிர்தம் கிடையாது. சிலது நமக்கு சத்தியம்ட்டு தோணும், எஸ் I am enlightened அப்படின்ற மாதிரி கூட தோணும். எனக்கு தோணி இருக்கு, நான் என்லைட்டன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தோணுச்சு எனக்கு. பட் அது மாயை. அந்த மாயையும் தாண்டணும். அதுக்கப்புறம் தான் அமிர்தம் கிடைக்கும். அமிர்தம் அப்படின்னா அம் பிளஸ் ரிதம். மிருதம் இல்லாததுதான் அமிர்தம். மிருதம் அப்படின்னா இறக்கக்கூடியது. அமிர்தம் அப்படின்னா இறப்பு இல்லாதது. நம்ம எத்தனையோ positive, negative, positive thoughts, negative thoughts இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். பாசிட்டிவ் அப்படின்னா இறைத்தன்மை, நெகட்டிவ் அப்படின்னா அசுரத்தன்மை. இந்த மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கும் தாண்டி ஒண்ணு இருக்கு, அமிர்தம். ஆன்மாவை தான் அமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மாவுக்கு எப்பவுமே இறப்பு கிடையாது, பிறப்பு கிடையாது. அது எப்பவுமே இருக்கிறது. அதுதான் நம்ம. ஆனா நம்ம இறந்துடுறோமே அப்படின்னா அதுக்குதான் நம்ம வந்துட்டு செவன் பாடிஸ் சொல்லியிருக்கோம். இந்த பிசிக்கல் பாடியில இருந்து ஆஸ்ட்ரல் பாடி வரும். அந்த ஆஸ்ட்ரல் பாடியை டிசால்வ் பண்ணிட்டு காசல் பாடிக்கு போவோம். அப்புறம் சுப்ரா காசல் பாடிக்கு போவோம். லாஸ்ட்ல நிர்வாணிக் பாடிக்கு போவோம். அதுக்குதான் இறைவன், காடு, ஆஹ் அமிர்தம், அப்புறம் சைலன்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம். அந்த ஆன்மாவுக்கு என்ன குவாலிட்டி அப்படின்னா சைலன்ஸ். அந்த சைலன்ஸ்ல இருக்கிறதுனாலதான் நம்ம வந்துட்டு நிறைய எனர்ஜி எடுக்கிறோம் ராத்திரி தூக்கத்துல. சரி, இந்த சைலன்ஸ், அந்த சைலன்ஸ் உடைய ரிசல்ட்ஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, நான் பத்ரி சார் கிட்ட பார்த்தேன். பத்ரி சார் வந்துட்டு ஒரு வருஷம் ஃபுல்லா சைலன்ஸ்ல இருந்தார். யாருக்காவது சொல்லணும், ஏதாவது சொல்லணும் அப்படின்னா பென்னு பேப்பர் வச்சுப்பாரு, எழுதிட்டு காமிப்பாரு. அப்படி தியானத்தை சொல்லி கொடுக்கிற மகானே ஒரு வருஷம் ஃபுல்லா சைலன்ஸ்ல இருக்கும்போது நமக்கு என்னங்க, நம்ம பேசுறது எல்லாமே வெட்டியானதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, கர்மா டு அகர்மா டு கர்மா. அதாவது ஃபர்ஸ்ட் கர்மா பண்ணுங்க, பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கர்மா பண்ணிட்டு இருக்கோம். பட் அதை வந்துட்டு சரியாக்கணும் அப்படின்னா அகர்மா. அகர்மான்னா கர்மம் பண்ணாம, அதாவது சும்மா இருக்கிறது. சும்மா இருந்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்கும்.
இப்போ ஒரு சேறு இருக்கு, நமக்கு மழை வந்தது, சேறு இருக்கு. அந்த சேர்ல வண்டி வந்து போகுது வருது போகுது, ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அந்த சேரை கொஞ்சம் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம அப்படி விட்டுட்டா அதுல இருக்கிற மண்ணெல்லாம் ஃபுல்லா செடிமெண்ட் ஆயிட்டு தண்ணி செப்பரேட்டா மணல் செப்பரேட்டா ஆயிடும். அப்போ அந்த கிளாரிட்டி கிடைக்கும்ல. அப்படிதான் உங்க வாழ்க்கையில சில விஷயங்களுக்கு விடைகள் வேணும் அப்படின்னா விடைகள் ஆல்ரெடி இருக்கு, தர ஆல்ரெடி இருக்கு. பட் அந்த சேறு தான் நம்மளை வந்துட்டு ஃபுல்லா டிஸ்டர்ப் பண்ணுது. அப்போ நம்மளுடைய ஸ்பீச்சை கொஞ்ச நாளைக்கு சும்மா ஆக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிளியர் ஆயிடும். எப்படி கிளியர் ஆகும் அப்படின்னா, நீங்க வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யார்கிட்டயாவது ஃபோன் பேசியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல வீட்லயே நீங்க பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ பேசிட்டு இருக்கோம். அந்த பேச்சுடைய பிரதிபலிப்பு நம்ம கொஞ்ச நேரம் சும்மா இருந்தா கூட அதோடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கும். அவங்க இப்படி பேசினாங்க, இது இப்படி சொன்னாங்க, அது சொன்னாங்க, இது வாங்கிட்டு வரணும், அது வாங்கிட்டு வரணும், ஆஹ் ஏதோ ஒரு முணுமுணுப்பு தன்மை உள்ள போயிட்டே இருக்கும். அதே நம்ம வந்துட்டு மௌனம் பிராக்டிஸ் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்க, நீங்க கண்ணை மூடிட்டு தியானத்துல உட்கார்ந்தா உடனே நம்ம அந்த எண்ணம் இல்லாத நிலைக்கு போயிடும். இப்படி நீங்க மெது மெதுவா மெது மெதுவா நீங்க பண்ணீங்க அப்படின்னா ஃபார்ட்டி டேஸ் சைலன்ஸ்ல உங்களுக்கு நிறைய ட்ரூத் புரியும். முன் முன்ன வந்துட்டு நான் சைலன்ஸ்ல இருக்கும்போது இந்த இதை போல இந்த ஜூம் செஷன்ஸ் எதுவுமே இல்லை, யூடியூப்ல ஸ்பீச்சஸ் இல்லை. அப்போ நமக்கு வந்துட்டு ஆல்ரெடி மாஸ்டர்ஸ் டெய்லியும் நைன் தேர்ட்டிக்கு வராங்க, அவங்க ஞானத்தை சொல்றாங்க. அப்போ இந்த அந்த சைலன்ஸ் அப்படின்ற விஷயத்துல இருக்கும்போது இந்த இம்ப்ளிமெண்டேஷன் ஃபாஸ்ட் ஆயிடும். ஏன்னா நமக்குள்ள எனர்ஜி வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. பத்ரி சார் கிட்ட ஒரு நாள் ஆஹ் அவருக்கு சேவை பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு சேவை பண்ணிக்கிட்டே நான் மனசுல வந்துட்டு நினைச்சிட்டு இருக்கிறேன், பத்ரி சார் எனக்கு வந்துட்டு அகம் பிரம்மஸ்மி அந்த ஸ்டேட்டை நான் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கால் அமுத்திட்டே நான் மைண்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா எல்லாரும் போட்டோ எடுக்கிறதுக்கு வெளியே வந்தாங்க. உட்காந்துட்டு எல்லாரும் போட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது என் டர்ன் வந்துச்சு. நானும் பத்ரி சார் பக்கத்துல உட்காந்துட்டு ஆஹ் போட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது டெல் அபவுட் your experience அப்படின்னு சொன்னார். என்னுடைய Meditation எக்ஸ்பீரியன்ஸ் சில விஷயங்கள் நான் சொன்னேன். Why don't you write a book on this அப்படின்னு சொன்னார். ஏன் நீ வந்துட்டு இதை புக்கா எழுதக்கூடாது அப்படின்ட்டு சொன்னார். ஓகே சார், நான் எழுதுறேன், அதுக்கு நீங்களே பேர் வச்சிருங்க அப்படின்னு சொன்னார். அகம் பிரம்மஸ்மி அப்படின்னு சொன்னார். சோ ஏன் இது அவரால ஏன் மைண்ட்ல இருக்கிறத கூட அவரால் ரீட் பண்ண முடியுது அப்படின்னா, அவங்க அவ்வளோ தாட்லெஸ் ஸ்டேட்ல இருக்காங்க. எப்போ நம்ம வந்துட்டு அதை போல அந்த தாட்லெஸ் ஸ்டேட்ல இருக்கிறோமோ அப்போ நமக்கு நமக்குள்ள இருக்கிற ஆன்மா கூட கனெக்டிவிட்டி ஏற்படும். அந்த ஆன்மா நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்கும். இதை போல ஒரு ஹாஃப் டே நீங்க சைலன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எந்த ஒரு புக்கு, டிவி பாக்குறது, மொபைல் நோண்டுறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க அந்த மொபைலை யூஸ் பண்றது கம்மிப்படுத்துங்க. இன்ஸ்டாகிராம்ல இல்லைன்னா ஃபேஸ்புக்ல எப்பவுமே இல்லாம எவ்வளவுக்கு நம்ம யூஸ் பண்ணணுமோ அவ்வளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். நான் சொன்னேன் இல்லையா, moment of mind is karma. மனசு நகருது அப்படின்னா நம்ம கர்மா பண்றோம்னு அர்த்தம். அப்போ அந்த கர்மராகித்ய ஸ்திதி போகணும் அப்படின்னா அது மௌனம் மூலம் முடியும். கர்மா டு அகர்மா, அகர்மா டு கர்மா அப்படின்னு சொன்னல, சும்மா இருக்கிறது அகர்மா. மறுபடியும் கர்மா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த சும்மா இருந்தப்போ நமக்கு சில கிளாரிட்டிஸ் வரும். என்ன பண்ணணும், எப்படி பண்ணா கரெக்டா இருக்கும், எது அசலான ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்ற ஞானம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வேலைகள் செஞ்சோம்னா அது பர்ஃபெக்டா இருக்கும். சில பேர் வந்து அந்த சைலன்ஸ்ல இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆஹ் அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அது வாயால நார்மலா சொல்லிட்டாவே அதுக்கு இப்போ நம்ம சைலன்ஸா இருக்கிறது எதுக்கு? எனர்ஜி சேவ் பண்றதுக்கு. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்றோம், சைலன்ஸ்ல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எனர்ஜி சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான எனர்ஜியோட ஒரு எமோஷன் கலந்த எக்ஸ்பிரஷனோட நம்ம வந்துட்டு சொல்லிட்டு இருப்போம், செஞ்சுக்கிட்டு இருப்போம். அது வேஸ்ட். இந்த மௌனம் கிரேட் இல்ல, இந்த மௌனம் தான் கிரேட். அப்போ எந்த மாதிரி தாட்ஸ் வருது, எந்த மாதிரி எண்ணங்கள் வருது, நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்துட்டு நம்மள நம்ம கொஷின் பண்ணிக்கணும்.
இப்போ ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு, நம்ம எப்பவுமே டச்ல இருந்தோம்னு வச்சுக்கோங்க. தம்பி ஒரு பத்தாயிரம் அனுப்புப்பா அப்படின்னா ஃப்ரெண்டு ஆஹ் ரொம்ப வருஷமா என் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், நான் உடனே அனுப்பிச்சு விட்டுருவேன். என்ன ஏது எதுக்கு எப்ப கொடுப்ப அப்படின்ட்டு எல்லாம் நான் கேட்க மாட்டேன், அனுப்பிச்சு விட்டுருவேன். அதே எப்போ ஒரு வாட்டி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் ஃப்ரெண்டு அவன் என்கிட்ட வந்துட்டு ஆஹ் கேக்குறாங்க அப்படின்னா நான் கொடுக்க மாட்டேன். நீ எங்க இருந்த, என்ன பண்ண, நான் ஏன் உனக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிதான் ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஒரு காசு கொடுக்கறதுக்கே அப்படின்னா உங்களுக்கு ஞானம் வேணும். இந்த ஞானம் வேற எங்கேயுமே இல்லை, உங்களுக்குள்ளதான் இருக்கு. நான் இப்ப பேசுறது எல்லாமே வந்துட்டு எது வரைக்கும் யூஸ் ஆகும்? எவ்வளவு பேசினாலும் ஒரு லைன் தான் ஞாபகம் வரும். மௌனம், எஸ் மௌனம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னா தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த செஷன் அப்படி ஒண்ணு நடந்தது அப்படின்ட்டு ஒரு லைட்டா ஒரு ஞாபகம் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அனிருத்தா எங்கேயோ பேரு கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்றது தான் இருக்கும். அதே நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற சைலன்ஸ யூஸ் பண்ணி, இது நான் சொல்றது எல்லாமே ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி தான் இருக்கும். பட் நீங்க சைலன்ஸ்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இன்னர் டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கும். அந்த இன்னர் டிரான்ஸ்பர்மேஷன் வெளியே ஆயிரம் பேரு சொன்னா கூட நடக்காத ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மா சொன்னா நடக்கும். ஒரு வாட்டி நீங்க சைலன்ஸ் இருந்து பாருங்க, அதுக்கு ரிசல்ட் அமோகமா இருக்கும். இது எப்ப நீங்க பண்ணி பாக்குறீங்க அப்படின்னா, ஆஹ் இந்த பௌர்ணமி வருது இல்லையா, இந்த பௌர்ணமிக்கு ரெண்டு நாள் முன்னாடி நீங்க சைலன்ஸ் இருங்க. ஸோ அந்த ரெண்டு நாள் முன்னாடி நீங்க சைலன்ஸ் இருக்கும்போது என்ன ஆகும்னா, த்ரீ டேஸ் பிளான் பண்ணுங்க. ஆஹ் பௌர்ணமி நாள், அதுக்கு முன்னாடி நாள், அதுக்கு முன்னாடி நாள். ஸோ இந்த மாதிரி த்ரீ டேஸ் பிளான் பண்ணுங்க. த்ரீ டேஸ் யாருக்கிட்டையும் எதுவும் பேசாதீங்க. பட் குழந்தைங்க இருக்கிறவங்க தயவு செஞ்சு மௌனம்ல இருக்காதீங்க. குழந்தைகளும் தெய்வத்துக்கு சமானம். ஸோ அவங்க கிட்ட இருந்து நம்ம நிறைய நாலேஜ் ரிசீவ் பண்ணலாம். அவங்கள நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நிறைய மெசேஜஸ் அவங்க கொடுப்பாங்க. பட் அது நம்ம மெடிடேட் பண்ணும்போது தான் தெரியும். ஏன்னா நான் என்னுடைய தம்பி பையன் ஆஹ் குழந்தையா இருக்கும்போது அவங்க கூட ஸ்பெண்ட் பண்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்போ இந்த மாதிரி நாலேஜஸ் எல்லாம் எனக்கு அப்போதான் புரிஞ்சுது. ஜஸ்ட் நான் அவனை கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது இன்டைரக்டா நிறைய நாலேஜ் சொல்லிட்டு இருப்பாரு. அதெல்லாம் நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அது நிறைய யூஸ் ஆகுது.
ஸோ அதை போல குழந்தைங்க இருக்கும்போது நீங்க மௌனத்துல இருக்காதீங்க. டீச்சரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க மௌனத்துல இருக்காதீங்க. டீச்சரா இருக்கும்போது உங்களுடைய தர்மம் ஸ்கூல்ல இருக்கும்போது பேசணும். சப்போஸ் உங்களுக்கு மௌனம் பண்ணியே ஆகணும், எனக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்ற அரிசி இருந்தது அப்படின்னா வீட்டுக்கு வந்த பிறகு மௌனத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க, மறுநாள் வரைக்கும் பண்ணுங்க. நிறைய பேர் வந்துட்டு நைட்டு நான் தூக்கத்துல வந்துட்டு மௌனம் இருக்கலாமா அப்படின்னா அது வேஸ்ட். எப்போ நீங்க அதிகமா பேசுறீங்களோ அந்த டைம்ல தான் நீங்க வந்துட்டு சைலன்ஸ் இருக்கணும். அப்போ நீங்க ஒரு வாட்டி அதை சைலன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும் ஆஹ் எப்படி உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மா உங்களை கைட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டியில ஒரு அற்புதமான கிளாரிட்டி கிடைக்கும். நான் ரைட் Meditation தான் பண்றேனா, நான் கரெக்டான புக்ஸ் தான் படிக்கிறேனா, எனக்கு வர இன்ட்யூஷன் கரெக்டா இருக்கா இல்லையா? பாவம் நமக்குள்ள இருக்கிற ஆன்மா வந்துட்டு இன்ட்யூஷன் மூலமா நமக்கு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம தான் அந்த மைண்டையும் வாயையும் எப்பவுமே பிஸியா வச்சிருக்கோமே, எப்படி அது சொல்றது நமக்கு கேட்கும். எத்தனையோ நல்ல விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம அந்த சைலண்ட்ல இருக்கும்போதுதான் நமக்குள்ள இருக்கிற அந்த இன்ட்யூஷன் நமக்கு கேட்க ஸ்டார்ட் பண்ணும். அப்போ செல்ஃப் டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கும்.